வளர்ந்து வரும் வீரர்களுக்கிடையிலான ஆசிய கிண்ண தொடர் இடம்பெற காத்திருக்கிறது. இதற்கான இலங்கை குழாம் பெயரிடப்பட்டிருக்கிறது. இலங்கை குழாத்திலே துனித் வெல்லாலகே தலைவராக பெயரிடப்பட்டிருக்கின்ற போது தமிழ் வீரர் விஜயகாந்த் வியாஸ்காந்த் சேர்த்துக் கொள்ளப்பட்டிருக்கிறார். வருகின்ற 14ஆம் தேதி ஆரம்பமாகின்ற இந்த தொடர் 20 நவம்பர் 23ஆம் தேதி வரைக்கும் இடம்பெறவுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. தோஹா கட்டாரிலே தான் போட்டிகள் அட்டவணைப்படுத்தப்பட்டிருக்கின்றன என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. இலங்கை அணி, பங்களாதேஷ் அணி, ஆப்கானிஸ்தான் அணி, பாகிஸ்தான் ஏ அணி, இந்திய ஏ அணி ஆகிய அணிகள் விளையாடுகின்றன. இவர்களோடு ஐக்கிய அரபு அமீரகம், அது மாத்திரமல்லாமல் ஓமான், ஹாங்காங் ஆகிய அணிகளும் இதிலே போட்டிகளிலே பங்கேற்கின்றன என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கதாக இருக்கிறது. 23ஆம் தேதி வரைக்கும் போட்டிகள் அட்டவணைப்படுத்தப்பட இலங்கைக்காக பெயரிடப்பட்டிருக்கின்ற அணியில் விஜயகாந்த் வியாஸ்காந்த் இடம் பிடித்திருக்கிறார். துனித் வெல்லாலகே தலைவர், விஷான் கலம்பகே, அது மாத்திரமல்லாமல் நிஷான் மதுஷ்க, லசிந்த் குரூஸ்புள்ளே, நுவானிது பெர்னாண்டோ, ரமேஷ் மெண்டிஸ், கமிந்து டி லிவேரா, ஷஹான் ஆராச்சிகே, அமான் விக்ரமசிங்க, பிரமோத் மதுஷான், கருக்க சனேத், இஸ்தா விஜய சுந்தர, மிலான் ரட்நாயக்க, விஜயகாந்த் வியாஸ்காந்த், ரவீன் மேத்யூஸ் ஆகியோருடைய பேர் விவரத்தை ஸ்ரீலங்கா கிரிக்கெட் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.